என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்திலே பல வேளைகளில் மேடுகள், பள்ளங்கள், புயல்கள், அலைகள் இவைகளெல்லாம் வருவது இயல்பு. ஆனால் இவைகளுக்கு மத்தியிலே ஒரு தேவன் உங்களுக்கு உதவிட போதுமானவராயிருக்கிறார். நீங்கள் இந்த நாளில் ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு பிரச்சனையிலே மூழ்கி போகிறதை போல ஒரு சூழ்நிலையின் வழியாய் கடந்து செல்கிறீர்கள். யார் எனக்கு உதவி செய்வார், யாரிடத்தில் போய் இதை சொல்வது, எப்படி பகிர்ந்து கொள்வது என்று சஞ்சலத்தோடு நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்காகத்தான் பேச விரும்புகிறார். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு, ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். வாழ்க்கையில் நீங்கள் வருத்தப்படுகிறதை பலர் பார்ப்பதே இல்லை. உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை ஒருவரோடு பகிர்ந்து கொள்வீர்கள், அவர்கள் எங்கேயோ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். உங்கள் துன்பத்தை ஒரு சில இடத்தில் சொல்லுவீர்கள், அவர்கள் வந்து கூட உங்களை விசாரிக்க மாட்டார்கள். இப்படித்தான் மனிதர்கள், அவர்கள் அப்படித்தான், வாழ்க்கையும் அப்படித்தான். ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு கடலின் மேல் நடந்து நாலாம் ஜாமத்தில் அவர்களிடத்தில் வந்து கடந்து போகிறவர் போல காணப்பட்டார். இந்த ஆண்டவர் ஒருவர்தான் நீங்கள் வருத்தப்படுகிறதை கண்டு உங்கள் அருகே வருவார். கொந்தளிக்கிற அலையினால் வருத்தப்படுகிறீர்களா? சுற்றி நிற்கிற சூறாவளியினாலே வருத்தப்படுகிறீர்களா? அவமான நிந்தைகளினால் வருத்தப்படுகிறீர்களா? வியாதியில் வருத்தப்படுகிறீர்களா? தரித்திரத்திலும் கஷ்டத்திலும் தேவைகளின் நடுவிலும் வருத்தப்படுகிறீர்களா? இந்த ஆண்டவர் கடலின் மேல் நடந்து, அதாவது உங்கள் பிரச்சனைகளின் மேலேயே நடந்து உங்களிடத்தில் வருவார். வந்து உங்களுக்கு உதவி செய்வார். கடலை அமர்த்துவார், அலைகளை அமர்த்துவார். கடல் அடங்கும், அலைகள் அடங்கும், பிரச்சனைகள் மாறும். சீக்கிரத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொண்டு வருவார். அருகில் வருகிறார், அலைகளை அமர்த்துவார், அமைதிப்படுத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, நாலாம் ஜாமத்தில் தங்கள் பலனையெல்லாம் தண்டு வலிக்கிறதில் செலவழித்து சோர்ந்து போய் தளர்ந்து போய் இனிமேல் எப்படி கரை சேர்வோம் என்று திகைத்து நின்ற சீஷர்களை கண்டு அந்த கடலின் மேல் நடந்து அவர்கள் அருகிலே வந்து அவர்களுக்கு உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அலைகள் அடங்கியதே, புயல்கள் அடங்கியதே, அமைதி உண்டானதே. அதே போல உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில எல்லா கொந்தளிக்கிற அலைகள் அடங்கட்டும் ஆண்டவரே, கொந்தளிக்கிற பிரச்சனைகள் அடங்கட்டும் ஆண்டவரே, அலைகள் எல்லாம் ஓயட்டும் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அமைதல் உண்டாகட்டும் என்று சொல்லி உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறப்பா. ஜெபத்தை கேட்கிறீர், உமக்கு நன்றி. விண்ணப்பத்திற்கு பதில் தருகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாய் அலைகள் அடங்குகிறதற்காய் உமக்கு நன்றி. வருத்தத்தை காண்கிறவரே, அந்த வருத்தங்களெல்லாம் மாறும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா.
உம்முடைய கிருபையின் கரத்திலே கொடுக்கிறேன், ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வருத்தத்தை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்கள் அருகே கடந்து வருகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள், தைரியம் கொள்ளுங்கள். இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் கூட இருப்பார், அவர்களுக்கு உதவி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நடத்துங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.